அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் உரிய நாளாக கருதப்படுது. இந்த நாளில் ஒரே ஒரு பாதாம் பருப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம வீட்டில் வைக்கும்போது பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் பவர்ஃபுல்லான பரிகாரம். அது இந்த வாரம் வெள்ளிக்கிழமையே முடிஞ்ச அளவுக்கு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வாரம் முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் ஒரு தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் குறையும்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதையும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இன்று இரவுக்குள்ளே எந்த நேரத்தில் உங்களுக்கு குளிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ மறக்காமல் அந்த பொருளை சேர்த்து அந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் குளிங்க. இந்த பதிவுக்கான விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி. இப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே இந்த மாதம் முழுவதும் சந்தோஷமாக தான் இருந்திருப்போம் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. சில பேருக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுத்துருக்கோம், நல்ல பண வரவை கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு சந்தோஷமான நிலை வீட்டில் நிலவர மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மே மாதமே ஏண்டா வந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திச்சிருந்துருப்பாங்க. பண ரீதியாகட்டும், உடல் ரீதியாகட்டும், மன ரீதியாகட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. மேலும் கடன் பிரச்சனையால் வீட்டுக்கே வந்து கடன்காரங்க கேட்டு அவமானப்படுத்துகிற நிலையெல்லாம் வந்துட்டு அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சிலருக்கு நல்லதாக இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு வந்து சரியில்லாமல் போயிருந்திருக்கும். எது எப்படியா இருந்தாலும் இனி வரக்கூடிய இந்த ஜூன் மாதமாவது நமக்கு அற்புதமான நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தர மாதிரியும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தர மாதிரியும், எந்த ஒரு அவமானத்தையும் துக்கத்தையும் தராத மாதிரியும் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் வந்துட்டு இன்று இரவு நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களை பிடிச்ச அத்தனை தரித்திர நிலையும் வந்துட்டு இன்றோடு வந்து நீங்கும். நாளைக்கு விடியும் பொழுது உங்களுக்கு வந்து மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு வசந்தம் வீசும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தூங்கி எந்திரிக்கும் போதே நீங்கள் நல்ல ஒரு ஃபீலிங்கை வந்து உணர்வீங்க. நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதையும் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. சரி, இந்த மெத்தடை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இருந்திருக்கும். அதனால் அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு தவறுமே கிடையாது.
இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக ஊரில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டால் அங்கேருந்தும் நீங்கள் செய்யலாம். எங்கே இருந்தாலும் இன்று இரவு பன்னிரெண்டு மணிங்கும்போது இந்த முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து முடியுது. அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதையே செய்யுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு அதன் பிறகு போய் தூங்குங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. அடுத்து நமக்கு ப்ளூ கலர்லேயோ இல்லை பிளாக் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இரவு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ டிவியெல்லாம் பார்த்துட்ருக்குறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது தூங்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா, அந்த சமயத்தில் அமைதியாக வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. அது எந்த ரூமாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அங்கே வந்துட்டு உட்காந்துக்கோங்க. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணீர் குடித்தா ரிலாக்ஸ் ஆகும்னா தண்ணீர் குடிங்க, இல்லைன்னா டீப் ப்ரீத் வந்து எடுங்க. இப்போ அமைதியாக வந்து உட்காந்துட்டு யார் கூடயும் பேசாமல் டிவி பார்க்காம இப்போ அந்த பிளாக் கலர் பெண்ணோ ப்ளூ கலர் பெண்ணோ எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையிலையோ மணிக்கட்டு பகுதியிலையோ ரெண்டில் எங்கே வேணாலும் நீங்கள் வந்துட்டு நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கலாம். என்னை கேட்டிங்கன்னா உள்ளங்கையில் எழுதுறதே வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இப்போ வந்து அந்த இடத்துல நம்ம முதல்ல ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அதுக்காக அதுக்காக நம்ம ரெண்டு கையும் நல்லா வந்து சூடு பறக்க தேய்க்கணும். அப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூடு வந்து பரவும். அதன் பிறகு இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து உங்களுடைய இடது கையில் வந்து எழுதிக்கோங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட், அதாவது ஃபிஃப்டி எயிட். இதை வந்து நீங்கள் சொல்லும்போது ஃபைவ் எயிட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது பார்த்திங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்து நீங்கள் எழுதிட்டு இந்த மாதம் வந்து நீங்கள் ஏதாவது கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ அந்த கஷ்டங்களை எல்லாம் வந்துட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ இந்த நம்பரை பார்க்கும்போது அந்த பிடிக்காத கசப்பான சம்பவங்கள் நடந்துச்சு பாருங்கள், அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா வந்துட்டு இப்போ நினச்சிக்கோங்க. எப்போவுமே பாசிட்டிவாக நினைக்கணும்னு சொல்லுவேன். ஆனால் இந்த மெத்தடுக்கு வந்துட்டு அந்த கஷ்டங்களை எல்லாம் வந்து நினச்சிக்கோங்க. ஏதாவது ஒரு சின்ன உறுத்தல் இருந்தாலும் அதையும் வந்துட்டு நீங்கள் இதில் நினச்சிக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அது பிளாஸ்டிக்காக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இந்த கல்லுப்பு வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்துகிறீங்க பார்த்தீங்களா, அந்த கல்லுப்பையை கூட எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கினதை தான் எடுத்துக்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்புக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் அதை வந்து நீங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது உங்களுடைய இடது கையில் அந்த நம்பர் எழுதணுமில்ல ஃபைவ் எயிட்டுன்ட்டு, இப்போ அது மேலேயே இந்த கல்லுப்பு வந்து வச்சு நல்லா டைட்டாக அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கல்லுப்பானது உங்களோட கைகளை வந்து லைட்டாக வந்து குத்தும். ஆனால் குத்துனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து படிங்க. அதனுடைய தடம் வந்து உங்கள் கையில் நல்லா பதியிற மாதிரி நல்லா அழுத்தி பிடிங்க.
இப்போ உங்களுடைய அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி. முதல்ல அந்த நம்பர் எழுதும்போது என்ன சொன்னேன்? கஷ்டத்தையெல்லாம் நினச்சிக்கோங்கன்னு சொன்னேன். இப்போ கஷ்டங்களை எல்லாம் நீங்கிற மாதிரி வந்து நீங்கள் நினச்சிக்கணும். நினச்சிட்டு அப்படியே அந்த பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி வைக்க சொன்னேன்ல, அதில் உங்களுடைய கையில் இருக்கிற இந்த கல்லுப்பெல்லாம் வந்துட்டு நீங்கள் போட்டுடுறீங்க. போட்டுட்டு நல்லா வந்து உங்களுடைய ரெண்டு கையும் அந்த தண்ணீருக்குள்ளே விட்டு நல்லா வந்து கையை தேய்ங்க. உள்ளங்கையை வந்து நல்லா தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது வேக வேகமாக அவசர அவசரமாக பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. பொறுமையாக வந்து உங்களுடைய விரல் இடுக்குகளில், உள்ளங்கையில், மணிக்கட்டு பகுதி, இன்னும் சொல்லணும்னா முழங்கை வரைக்கும் கூட நீங்கள் இந்த உப்பு தண்ணீரால் உங்களுடைய கைகளை வந்து நீங்கள் கிளென்சிங் பண்ணலாம், அதாவது வந்து கழுவலாம். இப்படி பண்ணும்போது ரிலாக்ஸாக வந்து பண்ணுங்கள், அவசரமாக பண்ணாதீங்க. உங்களை விட்டு அந்த கவலைகள் எல்லாமே நீங்கள் மா இந்த மாதம் பட்ட துன்பங்கள் எல்லாமே நீங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே ரிலாக்ஸாக வந்து கழுவுங்க. உங்களுடைய முட்டிக்கை வரைக்கும் வந்து கழுவுங்க. அதன் பிறகு கொஞ்சம் எடுத்து உங்களுடைய முகம் மற்றும் கழுத்து பகுதியில் நல்லா வந்துட்டு கழுவிக்கோங்க. வெறும் தண்ணீர்லேயே கழுவுங்க, சோப்பு போடணுன்ட்டு இல்லை. அந்த தண்ணீரை தொட்டு நல்லா உங்களுடைய முகத்தை எல்லாம் வந்துட்டு நீங்கள் முன் கழுத்து, பின் கழுத்து, காது பகுதி எல்லாமே முகம் முழுக்க வந்துட்டு நீங்கள் கழுவுங்க. ஒரு மூன்று நான்கு முறையாவது பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸாக வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் வெளியில் எங்கேயாவது கால்படாத இடத்துலையோ இல்லை வாஷ் பேசன் சிங்க்லேயோ இல்லை பாத்ரூம்லேயோ கொண்டு போயிட்டு டாய்லெட்டில் வந்துட்டு ஊற்றி விட்ருங்க. செடிக்கெல்லாம் வந்து ஊற்ற வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம நெகட்டிவ் எனர்ஜி வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணணும். இப்போ சிங்க்லேயே ஊற்றுறதுனா நல்லா தண்ணீர் திருவி விட்டுட்டு அது கூடவே வந்து இந்த தண்ணியும் வந்து ஊற்றிடுங்க. கேட்கறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாகவும் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் நிறைய பேர் இதை செஞ்சு பலனடைஞ்ச ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாத கடைசியிலையுமே இந்த மாதிரி ஒரு முறையில் உங்களை நீங்களே கிளென்சிங் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அடுத்து விடியக்கூடிய பொழுதானது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விருப்பப்பட்ட மாதிரி அமையும். மேலும் இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பைசா கூட செலவில்லாத இந்த மெத்தடை இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாருமே செஞ்சு பலனடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.